சற்று முன் ஆளுநர் ரவி திடீர் ராஜினாமா! உச்சநீதிமன்றம் விதித்த கெடு! அதிர்ச்சியில் மோடி! தமிழகம் விட்டு கிளம்பும் ஆளுநர்! தமிழ்நாட்டின் ஆளுநரான ஆர் என் ரவிக்கும் தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கும் திமுக தலைவரான முதலமைச்சர் mkstalin அவர்களுக்கும் மோதல் போக்கானது தற்போது வலுப்பெடுத்துள்ளது. முன்னாள் முதல்வரான கருணாநிதி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் காலமாகியதை அடுத்து கலைஞர் பெயரில் நூற்றாண்டு நூலகங்கள், புதிய பேருந்து நிலையங்களும் கட்டப்பட்டன. மேலும் அதனை திறந்து கலைஞர் பெயரில் பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என கோரிக்கைகளும் எழுந்து வந்தது. இதனைத் தொடர்ந்து தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் கலைஞர் பெயரில் பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டு முதல்வர் mkstalin சட்டமன்றத்தில் அறிவித்தார். கலைஞர் பல்கலைக்கழகத்தை உருவாக்குவதற்கான சட்ட மசோதாவை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் கடந்த ஏப்ரல் மாதமே தாக்கல் செய்திருந்தார். அதில் திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் கீழ் கரூர், நாகை, பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர் என எட்டு மாவட்டங்களில் உள்ள கல்லூரிகள் செயல்பட்டு வருகின்றன. ஆகவே டெல்டா மாணவர்களின் கல்வி தேவையை பூர்த்தி செய்ய கலைஞர் பல்கலைக்கழகம் அவசியமாக இருக்கும் என்றும் அதில் குறிப்பிட்டிருந்தார். மேலும் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தை பிரித்து கலைஞர் பல்கலைக்கழகம் உருவாக்கப்படுகிறது. பல்கலைக்கழகத்தின் வேந்தராக முதல்வர் mkstalin உம் இணை வேந்தராக உயர்கல்வித்துறை அமைச்சரும் இருப்பார்கள். கலைஞர் பல்கலைக்கழகத்தின் கீழ் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர் மாவட்டத்தில் உள்ள கல்லூரிகள் வரும். எனினும் மசோதாவை நிறைவேற்றி அனுப்பி இரண்டு மாதங்களாகியும் ஆளுநர் அதற்கு இன்னும் ஒப்புதல் தரவில்லை என்றும் கூறப்படுகிறது. மேலும் அது மட்டுமில்லாமல் மாநில அரசுகள் நிறைவேற்றி அனுப்பும் மசோதா மீது ஆளுநர்கள் குடியரசுத் தலைவர் மூன்று மாத காலத்திற்குள் முடிவெடுக்க வேண்டும். முடிவெடுக்காவிட்டால் தொடர்புடைய மாநிலங்கள் நீதிமன்றத்தை அணுகலாம் என்றும் காலக்கெடு விதித்து தீர்ப்பளித்தது. இந்த நிலையில்தான் கலைஞர் பல்கலைக்கழகம் மசோதாவை சுமார் இரண்டு மாதங்களாக கிடப்பில் போட்டுள்ளார் ஆளுநர் ரவி. ஆகவே அமைச்சர் கோவி செழியன் கூறியது போல தமிழக அரசு விரைவில் நீதிமன்றத்தை நாட அதிக வாய்ப்புகள் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையிலோ சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்படும் ஒவ்வொரு மசோதாவுக்கும் ஒப்புதல் வாங்க வேண்டுமென்றால் உச்ச நீதிமன்றத்தை நாட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அதே சமயம் கடந்த மாதம் தஞ்சைக்கு வந்த முதல்வர் mkstalin கூட இதனை சுட்டிக்காட்டி சென்றிருந்தார். இந்த நிலையிலோ கும்பகோணத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் கோவி செழியன் கூறுகையில், சாக்கோட்டையில் வேளாண் துறைக்கு சொந்தமான நாற்பது ஏக்கர் நிலம் கலைஞர் பல்கலைக்கழகம் அமைப்பதற்காக அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதற்கான முன்மொழிவு தமிழக அரசுக்கும் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆனால் பல்கலைக்கழகத்தை நிறுவுவதற்கான மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்க வேண்டிய ஆளுநர் இன்னும் பதிலளிக்காமல் காலம் தாழ்த்தி வருகிறார் என்று கூறப்பட்டுள்ளது. அநேகமாக இந்த வழக்கில் ஆளுநர் ரவியின் பதவி பறிக்கப்படும் அல்லது தமிழகத்திற்கு புதிய ஆளுநர் நியமிக்கப்படுவார் என்று குறைந்தபட்சம் இரண்டு மாதத்தில் புதிய ஆளுநரை மாற்ற கொடூர உத்தரவு பிறப்பிக்க நீதிமன்றம் இருப்பதாகவும் தற்போது அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த தகவலானது பாஜக தலைமையான மோடி அவர்களையே பேரதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது.